அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது term-2 தமிழில் இயல் 2 பார்க்க போகிறோம். இயல் 2 ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையை பற்றி ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. ஆக்சுவலா 8 கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் பாருங்க. இது வந்து பொருத்துகளை கேட்கலாம், இல்லைன்னா என்னென்ன இந்த நன்றி அறிதல் பொறையுடைமை இதுக்கான மீனிங்ஸ் இருக்கு இல்லையா, அது கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இதுக்கானது நன்றி அறிதல் அப்படிங்கிறது பிறர் செய்த உதவியை மறவாம இருக்கிறது. அதே மாதிரி ஒப்புரவு அப்படிங்கிறது ஒப்பிட்டு நோக்கு, எல்லாரையும் சமமா பாரு அப்படிங்கிறது. நட்டல் அப்படிங்கிறது நட்பு கொள்ளுதல். இந்த 8 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா, இவை 8ம் அது என்னென்னு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. பிறர் செய்த உதவியை மறவாது இருத்தல், தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், இனிய சொற்களை பேசுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், எல்லோரையும் சமமாக பேணுதல், அறிவுடையவராய் இருத்தல், நற்பண்புகள் உடையோரோடு நட்பு கொள்ளுதல் ஆகிய 8ம் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இதை ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 பாயிண்ட்ஸ் இருக்கு ஆசாரக்கோவையில, 8 பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட ஆசிரியர் பாருங்க, பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். இதுக்கான ஷார்ட்கட்ஸ் பார்ப்போம் பாருங்க. அந்த நூல் வெளியில இருக்கும், அதுக்கு ஷார்ட்கட் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு படிக்கும் போது அந்த ஷார்ட்கட்ஸோட சேர்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு அங்கே டக்குன்னு தோணிடும், உடனே தோணும். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இது இருக்கட்டும். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். அதாவது பெருவாயின் முள்ளியாரோட பிறந்த ஊர் கயத்தூர். முள்ளு கிடக்குது அப்படின்னா நீ கயத்தை புடிச்சுக்கிட்டு தாண்டுற அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஆசாரக்கோவைக்கு எப்படி அப்படின்னா, ஆசாரம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? மேல வந்து போடுவாங்கல்ல, ஒவ்வொரு வீட்லயும் மேல வந்து ஆசாரம் மாதிரி அமைப்பாங்க. அதாவது செல்ஃப் மாதிரி, அதுல தூக்கி திங்ஸ் வச்சுக்கலாம், அதை ஆசாரம்னு சொல்லுவாங்க. அந்த ஆசாரம் வந்து ஒரு பெரிய வாய் மாதிரி அகலமா இருக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை, ஆசாரங்கிறது ரொம்ப பெரிய வாய் மாதிரி அகலமா இருக்கும், அதுக்குள்ள நிறைய திங்ஸ் தள்ளி உள்ள தள்ளி வைப்போம். அதே மாதிரி முள்ளு இருக்குது அப்படின்னா அதை கயத்தை பிடிச்சிக்கிட்டு தாண்டுவோம். ஓகேவா? அந்த வாயில வந்து கடக்கிறதுக்கு கயத்தை பிடிச்சிக்கிட்டு தாண்டுவோம். அதே மாதிரி ஆசாரக்கோவை வந்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு.
நல்ல நல்ல திங்ஸ் எல்லாம் தூக்கி சேர்த்து மேலே வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அஸ்யூஷுவல் நமக்கு தெரியும். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 100 வெண்பாக்களை கொண்டது. இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரம், அந்த பழைய வீட்டில் ஆசாரம் இருக்கும் இல்லையா, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி ஏறி முட்டையிட்டு இருக்கும். நம்ம வந்து ஒரு முட்டை தான் இருக்குன்னு சொல்லி பார்த்தா இங்க 2 முட்டை இருக்கு ஆசாரத்துல. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முட்டை இருக்குன்னு நான் எதிர்பார்த்தேன், பட் வந்து அங்க 2 முட்டை இருக்கு. அப்ப 100 வெண்பாக்கள். ஏற்கனவே நம்ம மூதுரை பார்த்தோம் இல்லையா, மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை அப்படிங்கிறது 31 3 ஆரம்பிக்கிறதுனால இது ஆசாரக்கோவை. ஆசாரத்துல எப்படி பார்த்தேன், நான் ஒரு முட்டை இருக்குன்னு எதிர்பார்த்தேன், பட் 2 முட்டை இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. 100 வெண்பாக்கள். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும், அதனாலதான் லிங்க் பண்ணி சொல்றேன். அடுத்து பாருங்க, ஒன் வேர்டு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை, பார்த்துக்கோங்க. ஒன் வேர்டை விட்டுட்டு போயிடாதீங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, தாலாட்டு பாடல். தாலாட்டு பாடல் இதுல அந்த இது உள்ள ஒரு லைன்ஸை பாருங்களேன், ஒரு சின்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அந்த தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனோ அப்படின்னு இருக்கு இல்லையா, சேர நாட்டு முத்தேன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த முத்தேன் நமக்கு தெரியும், 3 வகை தேனை சொல்றது. அந்த முத்தேன் வந்து எந்த நாட்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சேர நாடு. இது கேட்க வாய்ப்பு இருக்கு. அதாவது தேனை வந்து நான் சேர்த்து வைக்கிறேன்ப்பா, அதாவது சேர நாட்டு தேனை வந்து நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சோழ நாடு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, சோழ நாட்டு முக்கனி. சோழ சாதம் சாப்பிட்ருக்கீங்களா? சோளக்கூழு. அந்த சோளக்கூழு வந்து முக்கனியை விட ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழ நாட்டு முக்கனி. அடுத்து பாருங்க, குளிக்க குளம் வெட்டி குளம்பால அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழும். பாண்டிய நாடு மதுரை நமக்கு தெரியும். ஸோ மதுரையில தான் முச்சங்கம் கண்டது, தமிழுக்கு முச்சங்கம் கண்ட ஊர் வந்து மதுரை. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க முத்தமிழ். இப்போ முத்தமிழ், முத்தேன், முக்கனி. சேர நாட்டுக்கு வந்து தேன் சேர்க்கணும். சோழ நாட்டுக்கு சோழ சாப்பாடு வந்து ரொம்ப கனி மாதிரி இருக்கும், முக்கனி மாதிரி இருக்கும். பாண்டிய நாட்டு வந்து தமிழை வளர்த்தது. ஸோ வந்து முத்தமிழ். ஓகேவா? இது வந்து ஒரு பொறுத்துக்க மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள்ல வந்து நந்தவனம், நந்தவனம் நமக்கு தெரியும், பூஞ்சோலை. பார் உலகம், ஓகே, பல நாள் பார்த்தது. பண் இசை, இழைத்து பதித்து, இழைச்சு அதுல பதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்தேன் பாருங்க, கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். மலை அதாவது ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கொம்பு இருக்கு இல்லையா, அந்த கொம்புல வந்து கொசுக்கள் நிறையா இருக்கும், அது வந்து மலையில தான் இருக்கும் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இது எதுவும் கன்ஃபியூஸ் ஆகாம இருக்க. கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கணி பாருங்க, மா பலா வாழை. முத்தமிழ் நமக்கு நல்லா தெரியும், இயல் இசை நாடகம். நெக்ஸ்ட் பாருங்க, அந்த வாய்மொழி இலக்கியங்கள் இதுல வந்து இந்த ஒரே ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்கு. தாள் ஆட்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, தாள் பிளஸ் ஆட்டு, நாவை அசைத்து பாடுவதால். இது வாய்மொழி இலக்கியம் அப்படிங்கிறது தெரியும். நாவை அசைத்து பாடுறது, தாள் அப்படிங்கிறது நாக்கு அப்படிங்கிற பொருள்ல வரும். நாவை அசைத்து பாடுவதால் தாள் பிளஸ் ஆட்டு தாளாட்டு அப்படி சொல்லி வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, தமிழர் பெருவிழா, அது பொங்கல் விழாவை பத்தி சொல்லியிருக்காங்க. பொங்கல் விழா வந்து தமிழர் திருநாள், இங்கே இப்போ பெருசா இருக்காது. இது அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லி நம்ம அழைப்போம். அதே மாதிரி உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு 2 டேஸ்க்கு கழிச்சு, 2 நாள் கழிச்சு வருது உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இது பாருங்க, அந்த போகி திருநாளுக்கு ஒரு செய்யுள் இருக்கு பாருங்க. பவனந்தி முனிவர் சொன்னது, பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது வந்து நன்னூலோட நூற்பா. இது வந்து சொன்னது வந்து பவனந்தி முனிவர், நன்னூல் எழுதினவர் பவனந்தி முனிவர். இது ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, குரூப் 4 கொஸ்டின்ல கேட்ட கொஸ்டின் இது. அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்தின் கடைசி நாள் தான் போகி. இது வந்து பழங்காலத்துல வந்து இந்திர விழாவா கொண்டாடுவாங்க. இந்த இந்திர விழா எங்க லிங்க் ஆகும் தெரியுமா? சிலப்பதிகார மணிமேகலையில லிங்க் ஆகும் இந்திர விழா. இந்திர விழா அப்படிங்கிறது போகி பண்டிகையை தான் இந்திர விழான்னு சொல்லுவாங்க. இந்த இந்திர விழாவை பத்தி சொன்னது வந்து சிலப்பதிகார மணிமேகலையில இந்த இந்திர விழாவை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டு, தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் தினம். இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, நமக்கு தெரியும் ஆல்ரெடி, இருந்தாலும் ஓகே. தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டு, ஃபர்ஸ்ட் ஆண்டு, ரெண்டாவது வந்து தினம். ஓகேவா? இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் நாள், அப்படி இல்லைன்னா திருவள்ளுவர் தினம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இது மாடுங்கிற சொல்லுக்கு செல்வம் அப்படிங்கிற பொருள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. மாடு செல்வம், இது நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். மாடுங்கிறதுக்கு வந்து செல்வம் அப்படிங்கிற பொருள் இருக்குது. அதே மாதிரி திருவள்ளுவர் கிமு 31ல பிறந்தாரு. அவரோட ஆண்டை வந்து கணக்கிட இப்ப நடைமுறையில இருக்கிற ஆண்டோட 31 பிளஸ் பண்ணி சொல்லுவோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவர் பிறந்தது வந்து கிமு வந்து 31, பொதுவான ஆண்டுக்கு முன் 31. இப்ப இருக்கிற ஆண்டோட சேர்த்து திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்ப கரண்ட்ல என்ன ஆண்டோ அது கூட 31 கூட்டி சொன்னா முடிஞ்சிரும். அதே மாதிரி அந்த மஞ்சு விரட்டி, ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, மாடு பிடித்தல், இது எல்லாமே நமக்கு அடுத்த நாள் வந்து செலிப்ரேட் பண்றது. இதுல ஒன்றும் பெருசா இல்லை. அடுத்து பாருங்க, கீழே தெரிந்து கொள்வோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, நிறைய டைம் வந்து கொஸ்டின் இதுல வந்திருக்கு. இது சரியான கொஸ்டின் ஏரியா. பாருங்க, அறுவடை திருநாளை நம்ம வந்து பொங்கலா கொண்டாடுறோம் இல்லையா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம், இதுல வந்து மகர சக்கராந்தி அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ஆகம உ அப்படின்னு எழுதிக்கோங்க. ஆகம உ இப்படி எழுதிக்கோங்க. ஆங்கிறது ஆந்திரம், கர்நாடகத்துக்கு கா, மாங்கிறதுக்கு மராட்டியம், ஊங்கிறது உத்தரப்பிரதேசம். ஆகம ஊ அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காலத்துல சக்கரவர்த்தி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஆகமப்படிதான் வந்து எல்லாத்தையும் நடத்துவாங்க. அந்த ஆகமங்கள் படிதான் செய்வாங்க எல்லாம் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பஞ்சாப் மாநிலத்துல லோரியா. பஞ்சாப்காரங்க லாரி அதிகமா ஓட்டுவாங்க, பஞ்சாப் லாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, லாரி ஓட்டுவாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாப் அப்படின்னா லோரி. அடுத்து பாருங்க, குஜராத் ராஜஸ்தான்ல உத்தராயன். ராஜா குசியில, அதாவது குஜி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, குசியில உத்தரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. ராஜா வந்து ரொம்ப குசி ஆயிட்டாரு, அதனால உத்தரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தரம் அப்படிங்கிறது அங்க பார்த்தோம் இல்லையா, ஆசாரம் மேல போட்டிருக்கிறது அந்த இதுதான் உத்தரம்னு சொல்லுவாங்க. ஆசார கோவைக்கு லிங்க் வச்சோம் இல்லையா, ஆசாரம் மாதிரி மேல கட்டியிருப்பாங்க செல்ஃப் மாதிரி, அதுவும் உத்தரமும் அப்படிதான். ஆசாரங்கிறது அந்த மரப்பலகை வச்சு போட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்க, அந்த மாமல்லபுரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. நரசிம்மவர்மன், மற்போரில் சிறந்தவன் அப்படிங்கிறதுனால அவனை மாமல்லன் அப்படிங்கிற இதுவும் சொல்லியிருப்பாங்க. இது வந்து இரண்டாம் நரசிம்மவர்மனை பத்தி சொல்லியிருப்பாங்க. மற்போர்ல சிறந்தவன் அப்படிங்கறதுனால மாமல்லன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இங்க ரத கோயில் இருக்குது, அந்த தேர் போல இருக்கிறதுனால ரத கோயில் இருக்கு. 5 ரதம் இருக்கிறதுனால பஞ்சபாண்டவர் ரதம். இதெல்லாம் வந்து இங்க இருக்கிற சிறப்புகள் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இது மாமல்லபுரத்துல என்னென்ன அந்த பிளேசஸ் இருக்கு, ஸ்பெஷலான பிளேசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். இது ஆக்சுவலா இது மாதிரி இருக்கிறது இந்த படத்துல மட்டும்தான். இது மாதிரி கேட்டா மாமல்லபுரம் மட்டும்தான், வேற எதுவும் இது மாதிரி எதுவும் ரிப்பீட் ஆகல. ஒரு 9th ஒரு பாடம் இருக்கும், அதெல்லாம் கட்டடக்கலையை பத்தி வந்திருக்கும். ஸோ அதனால இது மாதிரி வந்தா ஓரளவு மாமல்லபுரம் அப்படிங்கிறத எடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்கு பாத்தீங்களா? புடைப்பு சிற்பங்கள் வந்து உண்மையா இருக்கிற போலயே சிற்பங்கள் செதுக்கி இருப்பாங்க. அதுக்கு பேரு வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்க்க சிற்பங்கள் உண்மையா இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது உயிர்ல இருக்கிற மாதிரி நேர்ல பார்க்க மாதிரி அழகா இருக்கும். அதை வந்து நம்ம புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு. இந்த அதாவது அர்ஜுனன் தபஸ் இருக்கு இல்லையா, அந்த சிலைக்கு பக்கத்துல 150க்கு மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த சிற்பக்கலை வடிவங்கள் வந்து 4 சொல்லியிருக்காங்க பாருங்க. இது ரொம்ப முக்கியம். சிற்பக்கலை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிற்பக்கலைங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா அப்படின்னா 4ன்னு அர்த்தம். ஓகேவா? சிற்பக்கலை நல்லா இருக்கும், 4 வகைப்படும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னு பாருங்களேன். குடைவரை கோயில், ஒற்றைக்கல் கோயில்கள். கொடைக்கு கீழே ஒருத்தர் தான் நிக்க முடியும். ஓகேவா? குடைவரை கோயில், ஒற்றைக்கல் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா எடுத்துடலாம். அதுவே கட்டுமானமா இருந்துச்சுன்னா, கட்டுமானத்துக்கு அடியில ஏதாவது கட்டடத்துக்கு அடியில மழை வர்றப்ப நின்னீங்கன்னா, மழைன்னா மாமல்லபுரம், மழை வர்றப்ப நின்னீங்க அப்படின்னா படையே நிக்கலாம்.
ஓகேவா? லிங்க் வச்சுக்கோங்க. மழை வரும்போது கொடைக்கு கீழே நின்னா ஒருத்தவங்க தான் நிற்கலாம், ஒற்றைக்கால் கோவில். அதுவே ஏதோ ஒரு கட்டுமானத்துக்கு அடியில போய் கட்டுமான பில்டிங்க்கு கீழே போய் நின்னீங்கன்னா படையே நிற்கலாம். ஓகேவா? இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிற்பக்கலை 4 வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சிற்பக்கலைனாலே நல்லா இருக்கும். நல்லா அப்படின்னா 4 நம்மளோட ஷார்ட்கட்டு. இது எல்லாமே இருக்கிற ஒரே இடம் வந்து மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் இந்த கொஸ்டின் ரைஸ் ஆகல, இனிமேல் ரைஸ் ஆக வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து இலக்கணம் நம்ம தனியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஷார்ட்கட்ஸ் இருக்கு, இலக்கணத்துக்கும் நம்ம தனியா பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கலைச்சொல் அறிவோம் பாருங்க. கலைச்சொல் அறிவோம் ரொம்ப ஈஸியானதை தான் கொடுத்துருக்காங்க. Welcome, நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ், இது கொஞ்சம் நமக்கு புதுசு. சிற்பங்கள் அந்த பாடத்தோட ஒட்டுன ஒரு கலைச்சொல்லா சொல்லியிருக்காங்க. ஸ்கல்ப்சர்ஸ் அது கல்லுல தானப்பா சிற்பம் செதுக்குவோம். கல் அப்படி வருது இல்லையா, அது கல் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்கள். அடுத்து பாருங்க, சிப்ஸ், சில்லுகள். சிப்ஸ் அப்படிங்கறத அந்த சி அப்படி சொல்லி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதே இதுதானே இதுவும் சிப்ஸ் சில்லு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெடிமேட் ட்ரெஸ் நமக்கு தெரியும், ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி, இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. இதோட இந்த யூனிட் முடியுது. திருக்குறள் வந்து நம்ம தனி யூனிட்டா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்டேட்ஸ் கிடைக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.